விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் சூடி களைந்த மாலை, கிளி பரிவட்டம் ஆகியவைகள் மதுரை கொண்டு செல்லப்பட்டது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் மிகவும் புகழ் பெற்றது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கோவில். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் மதுரையில் நடைபெறும் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் பொழுது ஸ்ரீ ஆண்டாள் சூடி களைந்த மாலை, கிளி பரிவட்டம் ஆகியவைகளை அணிந்து கொண்டுதான் இறங்குவார். ராமானுஜர் காலத்தில் துவக்கி வைக்கப்பட்ட இவ்வழக்கமானது பல நூற்றாண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இந்த வருடத்திற்கான சித்திரை திருவிழா மதுரையில் நடைபெற்ற நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடி களைந்த மலர் மாலை, கிளி, பட்டு வஸ்திரம் ஆகிய பொருட்கள் ஆகியவைகள் மதுரைக்கென்று கொண்டு செல்லப்பட்டது. நாளை இரவு தல்லாக்குளத்தில் நடைபெறும் எதிர் சேவையின் போது இவைகள் தங்க குதிரையில் எழுந்தருளும் கள்ளழகருக்கு அணிவிக்கப்பட்டு நாளை மறுநாள் திங்கட்கிழமையன்று சித்ரா பௌர்ணமி தினத்தில் மதுரை வைகை ஆற்றில் தங்க குதிரையில் கள்ளழகர் இறங்குவார். முன்னதாக இன்று காலை முதல் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் வளாகத்தில் பிரத்யேக மலர்களால் மாலை தயாரிக்கப்பட்டு ஸ்ரீ ஆண்டாளுக்கு இன்று சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மதுரைக்கு மாலை, கிளி, பரிவட்டம் உள்ளிட்டவைகள் செல்லும் நிகழ்ச்சியில் திருக்கோவில் அறங்காவலர்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். ராஜபாளையத்தில் உள்ள புதுப்பாளையம் மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பூக்குழி இன்று மாலை விமர்சையாக நடைபெற்றது. ஆண்கள், பெண்கள், மூன்றாம் பாலினத்தவர்கள் என நான்காயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பூக்குழி இறங்கியும் அக்னி சட்டி ஏந்தியும் அலகு குத்தியும் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினார்கள். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தென்காசி சாலையில் உள்ள புதுப்பாளையம் பெரிய மாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா பதினோரு நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த வருட திருவிழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையடுத்து வந்த ஒன்பது நாட்களும் ஒவ்வொரு சமுதாயத்தின் சார்பில் திருவிழா கொண்டாட வேப்பிள்ளை, எலுமிச்சை உள்ளிட்ட பல்வேறு அலங்காரங்களில் பொட்டி பல்லாக்கு, கண்ணாடி சப்பரம், பூத வாகனம், தண்டியல் சப்பரம், பூச்சப்பரம், தண்டியல் தட்டுச் சப்பரம் உள்ளிட்ட வாகனங்களில் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பூக்குழி இன்று மாலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு காலை முதலே கோவிலில் பக்தர்கள் அலகு குத்துதல், காப்பு கட்டுதல் உள்ளிட்ட நேர்த்தி கடன்களை செலுத்தினர். மூலவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டதால் கோவில் வளாகத்தை சுற்றியுள்ள பகுதி முழுவதும் விழாக்கோலம் பூண்டிருந்தது. பிற்பகலில் கோவிலினுள் அம்மன் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. நான்கு மணிக்கு பின்னர் அம்மன் சப்பரம் பக்தர்கள் படைசூழ பூக்குழி திடலுக்கு எடுத்து வரப்பட்டது. அங்கு நடந்த வழிபாட்டுக்கு பிறகு அம்மன் வீதியுலா நடைபெற்றது. அப்பொழுது அவ்விடத்தை சுற்றி நின்ற சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
இதனைத் தொடர்ந்து ராஜபாளையம், புதுப்பட்டி, தளவாய்புரம், முகவூர், சேத்தூர், தேவதானம், ஆவரம்பட்டி, ஒத்தப்பட்டி, கோதை நாச்சியார்புரம், சத்திரப்பட்டி, சமுசிகாபுரம், சங்கரபாண்டியபுரம், அய்யனாபுரம், கிருஷ்ணபுரம் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள், மூன்றாம் பாலினத்தவர்கள் என சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் பூக்குழி இறங்கி தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். ஆண் பெண் காவலர்கள், தீயணைப்பு துறையினர், ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு தென்காசி சாலையில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு சங்கரன் கோவில் சாலை வழியாக திருப்பிவிடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் ஆதி ராகு ஸ்தலமான நாகேஸ்வரமுடையார் கோவிலில் சித்திரை மாத மகா சனி பிரதோஷத்தை ஒட்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான பொன்னாகவள்ளி உடனாகிய நாகேஸ்வரமுடையார் கோவில் அமைந்துள்ளது. சித்திரை மாத மகா சனி பிரதோஷத்தை ஒட்டி நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மஞ்சள், திரவிய பொடி, பால், தயிர், தேன், பன்னீர், பஞ்சமிர்தம், விபூதி, சந்தனம் முதலான நறுமண திரவிய பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம் நடைபெற்றது. பின்னர் மூலவர் நாகேஸ்வரமுடையார் நந்தி பகவானுக்கு சிறப்பு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா பெருஞ்சேரி கிராமத்தில் தாரகா வனத்து சித்தர் பீடம் அமைந்துள்ளது. புராண காலத்தில் தாரகா வனத்து முனிவர்கள் ஏவிய யானையை சிவபெருமான் அழித்து ஆடையாக உடுத்து கொண்டதாக வழுவூர் தலபுராணம் தெரிவிக்கின்றது. உலக புகழ்பெற்ற இந்த ஊரில் ஐம்பத்தி நான்கு அடி உயரமும் ஐம்பத்தி நான்கு அடி நீளம் கொண்ட ஆசியாவிலேயே மிகப்பெரிய சிவலிங்கம் தாரகா வனத்து சித்தர் பீடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் பிராண பிரதிஷ்டை கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. சித்தர் பீடத்தில் நிர்வாகி தட்சிணாமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற பிராண பிரதிஷ்டை விழாவை முன்னிட்டு வாஸ்து சாந்தி பூஜைகள், வசுத்ததார நவகிரக ஹோமங்கள், இரண்டு கால யாகசாலை பூஜைகள் நேற்று துவங்கின. யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் மேல தாளங்கள் முழங்க ஊர்வலமாக அறுபத்தி ரெண்டு அடி உயர லிங்க உச்சிக்கு எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து வேதியர்கள் மந்திரம் மோதி புனித நீர் ஊற்றி பிராண பிரதிஷ்டை கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கருவறை தாரகா வனேஸ்வரர் சிவலிங்கத்திற்கு மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. கும்பாபிஷேகத்தில் ரஷ்யாவிலிருந்து வருகை தந்துள்ள யூலியா என்ற பெண்மணி ஒருங்கிணைப்பில் கஜகஸ்தான், லித்துவியா, ஜெர்மன் உள்ளிட்ட பத்து நாடுகளை சேர்ந்த நாற்பது வெளிநாட்டவர்கள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் கைலாய வாத்தியம் இசைக்கப்பட்ட பொழுது வெளிநாட்டவர்கள் பக்தி பெருக்குடன் நடனமாடி வழிபாடு செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தர்மபுரம் ஆதீனத்திற்குட்பட்ட ஸ்ரீ சட்டைநாதர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் திருநிலை நாயகியம்மன் உடனாகிய பிரம்மபுரேஸ்வரர் சுவாமி முத்தசட்டைநாதர் தோணியப்பர் அருள் பாலிக்கின்றார். இந்நிலையில் சித்திரை மாத மகா சனி பிரதோஷத்தை முன்னிட்டு கொடிமரத்தில் அருள் பாலிக்கும் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. திரவிய பொடி, மஞ்சள், தயிர், பழச்சாறு, தேன், பஞ்சமிர்தம், பால், இளநீர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தி பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் நந்தி பகவானை வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருமங்கலம் அருகே செண்பகச்சேரி கிராமத்தில் புகழ்பெற்ற சுயம்பு ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்ம சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஸ்ரீ செல்வகணபதி வாராகி, லக்ஷ்மி, நரசிம்மர், கருடாழ்வார் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. ஆலயத்தில் இன்று ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி திருவிழாவை முன்னிட்டு குத்தாலம் மங்கள சக்தி சமிதி குழுவினர்கள் சார்பாக நாம சங்கீர்த்தனம் பஜனை பாடலுடன் துவங்கி ஆயிரத்தெட்டு நரசிம்மர் நாமவாதி அர்ச்சனைகள் நடைபெற்று பின்னர் ஆராதனையும் அதனைத் தொடர்ந்து மகா தீப ஆராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நரசிம்மரை வழிபட்டு சென்றனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ராமபக்தர் செந்தில்குமார், ஆலய நிர்வாகி ஆகியோர் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் மௌசி கிராமம் காவிரி கரை மீதுள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த முத்து மரகதவள்ளி சமேத அருள்மிகு முக்கண்ணீஸ்வரர் சிவ ஆலயத்தில் சித்திரை மாத வளர்பிறை பிரதோஷ விழாவை முன்னிட்டு இன்று மூலவர் மற்றும் நந்தி பகவானுக்கும் பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், பச்சரிசி மாவு கரைசல், மஞ்சள், சந்தனம், விபூதி, சொர்ணம் என பதினாறு வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்ச தீப உபசரிப்புகளுடன் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. அப்பொழுது விநாயகர், மூலவர், முக்கண்ணீஸ்வரர், அருள்மிகு ஸ்ரீ முத்து மரகதவள்ளி சுவாமிக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகில் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள கல்லிடைக்குறிச்சியில் கிபி பதினாறாம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்ட மிக பழமையான ஆதிவராக பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. மூலஸ்தானத்தில் ஆதிவராகர் பத்ம பீடத்தில் அமர்ந்த கோலத்தில் சேவை சாதிக்கின்றார். உற்சவராக ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ லட்சுமிபதி அருள்பாலிக்கின்றார். தாமிரபரணி நதிக்கரையில் வராக தீர்த்த கட்டம் சிறப்பானதாக கருதப்படுகின்றது.
இங்கிருந்து தினமும் சுவாமிக்கு தீர்த்தம் எடுத்து வந்து திருமஞ்சனம் நடைபெறுவது சிறப்பு. இத்திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு உற்சவங்கள் நடைபெறுகின்றன. சிறப்பாக சித்திரை பிரம்மோற்சவம் பத்து தினங்கள் வைகானச ஆகம முறைப்படி நடைபெறுகின்றது. இந்த ஆண்டுக்கான சித்திரை பிரம்மோற்சவ கொடியேற்றம் கடந்த இரண்டாம் தேதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தினமும் சுவாமி பல்வேறு வாகனங்களில் வீதியுலா நடைபெறுகின்றது. பத்தாம் திருநாளாகிய இன்று பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான ரதோற்சவம் விமர்சையாக அனுசரிக்கப்பட்டது. பெருமாள் அழகிய ரதத்தில் எழுந்தருள பக்தர்கள் தேர்வடம் பிடித்தெழுத்தனர். திரளான பக்தர்கள் கோவிந்தா ஆதிவராக என கோஷமிட்டபடி பக்தி பரவசத்துடன் தேர்வடம் பிடித்தெழுத்தனர். உலக பிரசித்தி பெற்ற அத்திவரதர் கோவில் என அழைக்கப்படும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவில் வைகாசி மாத பிரம்மோற்சவம் இன்று கொடியேற்றத்துடன் துவங்கி வரும் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இன்று அதிகாலை நான்கு மணியளவில் கோவிலின் மூலவர் பகுதியிலிருந்து உற்சவரான வரதராஜ பெருமாள் பூதேவி ஸ்ரீதேவியுடன் கொடிமரத்தில் அருகே பக்தர்களுக்கு காட்சியளித்த பின் கருடமுகம் பொறித்த பிரம்மோற்சவத்தின் கொடி பட்டாச்சாரியர்கள் மந்திரங்கள் பாட கொடியேற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பிரம்மோற்சவத்தை ஒட்டி காலை மாலை என இரு வேளையும் வரதராஜ பெருமாள் பல்வேறு வாகனங்களில் காஞ்சிபுரம் நகரின் ராஜ வீதிகளில் வீதியுலா வந்து அருள்பாலிக்க உள்ளார். அலங்கார மண்டபத்தில் வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி ஸ்ரீதேவியுடன் எழுந்தருளி கோவில் உட்பிரகாரத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பிரம்மோற்சவத்தில் முக்கிய உற்சவமான கருட சேவை உற்சவம் மே பதிமூன்றாம் தேதியும் திருத்தேர் உற்சவம் மே பதினேழாம் தேதியும் நடைபெற்று மே மாதம் பத்தொன்பதாம் தேதி தீர்த்த வாரியுடன் உற்சவம் நிறைவு பெறுகின்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே திருப்பாலைத்துறையில் எழுந்தருளியுள்ள பிரசித்தி பெற்ற பாலைவனநாதர் சுவாமி திருக்கோவிலில் சித்திரை மாத பௌர்ணமி பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் வரலாற்று சிறப்புமிக்க தவள வெண்ணெய்கையால் பாலைவனநாதர் சுவாமிக்கு சிறப்பு மலர் அலங்காரத்தில் பூஜைகள் செய்து சண்ட மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் தேரில் எழுந்தருளி மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து பாலைவனநாதர் தேரில் எழுந்தருளி முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். விழாவின் ஏற்பாடுகளை திருப்பாலைத்துறை சிவப்பேரவை நண்பர்கள் மற்றும் அறநிலையத்துறை அதிகாரிகள் செய்திருந்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வெள்ளியம்பலம் சுவாமிகள் மடம் ஸ்ரீ மீனாட்சி சமேத ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இன்று குரு பெயர்ச்சி விழா விமர்சையாக நடைபெற்றது.
கோள்களின் பெயர்ச்சியில் அதி முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும் இந்த குரு பெயர்ச்சியானது குரு பகவான் இன்று மதியம் சரியாக ஒரு மணி இருபத்தி நான்கு மணி நிமிடத்தில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைந்தார். இதனை முன்னிட்டு இவ்வாலயத்தில் நடைபெற்ற விழாவில் புனித நீர்க்கலச மகா யாகத்தில் பூஜிக்கப்பட்டு கடங்கள் புறப்பாடாகி கோவிலின் உட்பிரகாரத்தில் வலம் வந்து புனித நீர் தட்சிணாமூர்த்தி மீது ஊற்றப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதேபோன்று நவகிரக சன்னதியில் வீற்றிருக்கும் குரு பகவானுக்கும் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக பொதுமக்கள் பங்கேற்று தட்சிணாமூர்த்தி மற்றும் குரு பகவானை வழிபட்டு சென்றனர். மதுரையின் அடையாளமாக விளங்கக்கூடிய சித்திரை திருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோலாகலமாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் காலை மாலை வேளையில் வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருளி மாசி வீதிகளில் வலம் வந்து அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருள் பாலித்து வந்த வேளையில் திருக்கல்யாணம், தேரோட்டம் உள்ளிட்ட நிகழ்வுகளுக்கு பிறகு பன்னிரெண்டாம் தேதி நாள் நிகழ்வாக இன்று சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடன் ரிஷப வாகனத்திலும் அன்னை மீனாட்சி ரிஷப வாகனத்தில் எழுந்தருள அம்மையப்பன் திருமணத்தை காண வருகை தந்த அருள்மிகு திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் மயில் வாகனத்தில் எழுந்தருளி அம்மன் சன்னதி வாயிலாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இன்று மேலமாசி வீதி மற்றும் வடக்கு மாசி வீதி வழியாக அம்மன் வீதியுலா கிடையாது. இந்த நிலையில் மேற்கு கோபுரம் வழியாக அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை மற்றும் முருகன் தெய்வானை ஆகியோர் மேற்கு கோபுரம் வழியாக சென்று வடக்கு சித்திரை வீதி, அதனைத் தொடர்ந்து அம்மன் சன்னதி வாயிலாக மீண்டும் இருப்பிடம் அடைந்தனர். கடந்த பனிரெண்டு நாட்களாக மதுரையின் அடையாளமாக இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா கோலாகலமாக இன்றுடன் நிறைவு பெற்றது. உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் கள்ளழகர் சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான கள்ளழகர் தங்க குதிரையில் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்ச்சிக்காக நேற்று அழகர் மலையிலிருந்து கள்ளழகர் தங்க பல்லக்கில் மதுரை நோக்கி புறப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை மதுரை மாநகருக்குள் அழகர் எதிர்சேவை மேற்கொண்டு வந்தடைந்தார். அதிகாலையிலிருந்து பக்தர்கள் அதிக அளவில் திரண்டு கள்ளழகரை வரவேற்றனர். மதுரை மூன்று மாவடி துவங்கி புதூர் பழைய பேருந்து நிறுத்தம், Pudur I T I, reserve line, Iyer பங்களா உள்ளிட்ட பகுதிகளில் பக்தர்கள் அதிக அளவில் பொதுமக்களுக்கு அன்னதானம், நீர்மோர் உள்ளிட்டவற்றை வழங்கினர். இந்நிலையில் புதூர் பகுதியில் இஸ்லாமியர்கள் கள்ளழகரை காண வந்த பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்கி மகிழ்ச்சி அடைந்தனர். சித்திரை திருவிழா ஜாதி மதங்களை கடந்து பாரம்பரிய பண்பாட்டு சித்திரை திருவிழா ஜாதி மதங்களை கடந்த பாரம்பரிய பண்பாட்டு திருவிழா என்பதற்கு இஸ்லாமியர்கள் நீர்மோர் வழங்கியது சாட்சியாக விளங்கியது.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.